வணக்கம். உலகில் அமெரிக்கா மிகவும் பயப்படக்கூடிய ஒரு குழுவாகும் RIC எனப்படும் நாடுகளின் கூட்டணி. RIC என்பது மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு கூட்டணியாக அமையும் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. இந்தியா, ரஷ்யா, சீனா தொடர்பான காணொலிகளுக்கு அடியில் வரும் கமெண்டுகளை பார்த்தால் RICயை கண்டு அமெரிக்கர்கள் எந்த அளவு பயப்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதோடு மற்றுமொரு புவிசார் எதிரியை உருவாக்க அமெரிக்கா விரும்பவில்லை என்று அமெரிக்கர்களே கூறுகிறார்கள். அதாவது இந்தியாவிற்கு பெருமளவில் ஒத்துழைப்பளித்து சீனாவை போன்று மற்றொரு சக்தியை உருவாக்க அவர்கள் விரும்பவில்லை. ஏற்கனவே சீனாவின் வளர்ச்சியில் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் இனி ஒரு சக்தியோடு மோதும் திறன் இல்லை என்பதை அவர்கள் மறைமுகமாக ஒப்புக்கொள்கிறார்கள். அதனால்தான் இந்தியாவிற்கு முதலீட்டாளர்கள் வருவது கூட குறைந்துள்ளது. சமீப காலத்தில் இந்தியாவிற்கு வர விரும்பியிருந்த முதலீட்டாளர்களை அமெரிக்கா வேண்டுமென்றே வியட்நாம் உட்பட உள்ள மற்ற நாடுகளுக்கு திருப்பிவிடத் தொடங்கியது. அமெரிக்கா எப்போதுமே பெரிய நாடுகளை, அதாவது தமக்கு நிகராக வளர்ச்சியடைய வாய்ப்புள்ள பெரிய நாடுகளை கண்டுதான் பயப்படும். மக்கள் தொகை 14 கோடி மட்டுமே இருந்தாலும் அளவில் அமெரிக்காவை விட மிகப்பெரிய நாடாகும் ரஷ்யா. சீனாவை எடுத்துக்கொண்டால் அமெரிக்காவின் அளவு பெரிய நாடாக இருந்தாலும் அமெரிக்காவை விட பல மடங்கு அதிக மக்கள் தொகை உள்ள நாடாகும் சீனா. இந்தியா அமெரிக்கா சீனாவை விட அளவில் சிறிய நாடாகும். ஆனால் மக்கள் தொகை விஷயத்தில் இன்று உலகிலேயே அதிக மக்கள் தொகையை கொண்ட நாடாக உள்ளது இந்தியா. எனவே இந்தியா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் வலிமை அடைவதைக் கண்டு பயப்படுகிறது அமெரிக்கா நிச்சயம். அமெரிக்காவின் தனி செல்வாக்கை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று விரும்புகிறது அந்த நாடு. அதை தவறென்று சொல்ல வேண்டியதில்லை. அவர்கள் அவர்களது செல்வாக்கை தக்க வைக்க முயற்சிப்பார்கள், அது சரிதான். தம்மை விட மற்ற நாடுகள் வலிமையடைய வேண்டுமென்று உலகின் எந்த ஒரு நாடும் விரும்பாது. எந்த ஒரு நாடும் மற்ற நாடுகள் வலிமையடைய வேண்டுமென்று உதவி செய்ய மாட்டார்கள். ரஷ்யா விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதுதான் உண்மை நிலவரமாகும். ரஷ்யா இந்தியாவிற்கு உதவி செய்கிறது என்றால் தம்மை விட ஒரு படி பின்னில் இருக்கும் அளவுக்குத்தான் உதவி செய்யுமே தவிர இந்தியா தம்மை விட வலிமையடைய வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காது. அமெரிக்கா விஷயத்திலும் அதுதான் நிலைமை. அமெரிக்கா இந்தியா ஒரு வலிமையான நாடாக மாற வேண்டும் என்று விரும்பவில்லை. ஜப்பானை போன்று, ஆஸ்திரேலியாவை போன்று, தென்கொரியாவை போன்று தமது ஒரு நிழல் தேசமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது அமெரிக்கா. ஆனால் இந்தியா அப்படி அல்ல, அப்படி ஒருபோதும் இருக்காது. அது அமெரிக்காவிற்கும் தெரியும். எந்த அணியிலும் சேராமல் சொந்தமான நிலைப்பாட்டை கொண்டு சுயமான முடிவுகளை எடுக்கும் ஒரு நாடாக உள்ளது பாரதம். அந்த வகையில் அமெரிக்காவிற்கு ஒரு தலைவலியாகவே உள்ளது இந்தியா என்று சொல்ல முடியும். அமெரிக்காவிற்கு இந்தியாவின் தயவு அவசியமாக உள்ளது. ஆனால் இந்தியா ஓரளவுக்கு மேல் அமெரிக்காவிடம் நெருங்க விரும்பவில்லை. அமெரிக்காவின் கொள்கைகளை கண்ணடைத்துக் கொண்டு ஏற்று அமெரிக்காவின் முடிவுகளை தமது முடிவாக ஏற்றுக்கொள்ளும் பிரிட்டனை போன்ற ஒரு நாடல்ல இந்தியா. இந்தியா சுதந்திரமான நிலைப்பாடுகளை கொண்டுள்ளது. அதுதான் அமெரிக்கா எதிர்கொள்ளும் பிரச்சனையாகவும் உள்ளது. சீனாவை எதிர்கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு இந்தியாவின் உதவி அவசியமாகும். காரணம், சீனாவின் வலிமையே வர்த்தகம்தான் என்ற வகையில் வர்த்தகத்துறையில் சீனாவை முந்த வேண்டுமானால் அதை போன்ற மற்றொரு சக்தி தேவை.
அதனால் சீனாவை போன்று அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள நாடு, பணியாளர்கள் நிறைய கிடைக்கும் நாடு, சீனாவை போலவே வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் ஏராளமுள்ள நாடு, வர்த்தகத்தில் உலக அளவில் மிகப்பெரிய பங்கு வகிக்க முடிந்த ஒரு நாடு என்ற வகையில் இந்தியாதான் அந்த சக்தி என்பதில் அமெரிக்காவிற்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் சீனாவை எதிர்கொள்வதற்காக, சீனாவை அடக்குவதற்காக இந்தியாவின் ஒத்துழைப்பு வேண்டும் என்று கருதுகிறது அமெரிக்கா. அதே நேரம் மற்றொரு சீனாவாக, மற்றொரு அமெரிக்காவாக வேண்டுமென்று முயற்சிக்கிறது இந்தியா. அதை அமெரிக்காவால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே அமெரிக்காவிற்கு இந்தியாவின் ஒத்துழைப்பும் அவசியம். ஆனால் இந்தியா ஓரளவுக்கு மேல் நெருங்கவும் இல்லை. அமெரிக்கா ஒத்துழைக்காவிட்டால் இந்தியா வளர்ச்சியடையாதா? நிச்சயம் வளர்ச்சியடையும். இந்தியா பிளான் பி, சி என்று பல விஷயங்களை கொண்டுள்ளது. அங்குதான் RIC என்ற கூட்டணி முக்கியத்துவம் பெறுகிறது. அதை கண்டுதான் அமெரிக்காவும் மிகவும் கவலை கொள்கிறது. RIC என்பது வரலாற்று பூர்வமான ஒரு கூட்டணியாக அமைய வாய்ப்புள்ள ஒரு விஷயமாகும். தற்போது அதை ஒரு கூட்டணி என்று சொல்ல முடியாவிட்டாலும் எந்த நேரத்திலும் ஒரு வலுவான கூட்டணியை அமைக்கக்கூடிய சாத்தியமுள்ள நாடுகள்தான் இந்த RIC, அதாவது ரஷ்யா, இந்தியா, சைனா ஆகிய நாடுகளாகும். பிரிக்ஸில் மூன்று அதிசக்தி வாய்ந்த நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகியவைதான் அந்த மூன்று நாடுகள். பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகியவை முக்கியமான இரண்டு நாடுகளாக இருந்தாலும் இராணுவ வலிமையையும் பொருளாதார வலிமையையும் எல்லாம் பார்த்தால் இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளும் தான் பிரிக்ஸின் முதுகெலும்பாக உள்ளவையாகும். இந்த மூன்று நாடுகளும் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் அதற்கு புவிசார் அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. நிகரேதும் இல்லாத ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கும் அது. இந்திய துணைக்கண்டத்தின் அதிசக்தி வாய்ந்த நாடாக உள்ளது நமது பாரதம். கன்னியாகுமரியில் தொடங்கி அண்டை நாடாக உள்ள சீனா வரை பறந்து கிடக்கிறது பாரதம். அங்கிருந்து சீனா ரஷ்யா வரை பறந்து கிடக்கிறது. ரஷ்யா உலகின் மிகப்பெரிய நாடாக உள்ளது. அதாவது இந்தியா சீனாவுடன் எல்லையை கொண்டுள்ளது, சீனா ரஷ்யாவுடன் எல்லையை கொண்டுள்ளது. ஒரே தொடர்ச்சியாக அடுத்தடுத்து அமைந்துள்ள உலகின் அதிசக்தி வாய்ந்த மூன்று நாடுகள். இந்த மூன்று நாடுகளுமே அணுசக்தி நாடுகள் என்பது ஒரு தனித்தன்மையாகும். ஐரோப்பாவில் பிரான்சிடமும் பிரிட்டனிடமும் அணு ஆயுதங்கள் உள்ளன. ஆனால் அவை இரண்டும் இந்தியா சீனா அல்லது சீனா மற்றும் ரஷ்யாவை போல் ஒரே நில எல்லையை கொண்டிருக்கவில்லை. வட அமெரிக்க கண்டத்தில் அமெரிக்காவிடம் மட்டுமே அணு ஆயுதம் உள்ளது. ஆசிய கண்டம் ஒரு தனித்தன்மையை கொண்டுள்ளது. ஆசிய கண்டம் மிகவும் வலிமையான ஒரு நிலப்பரப்பாகும். காரணம், இங்கு இந்தியாவிடம் அணு ஆயுதம் உள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் உள்ளது. மறுபுறம் சீனாவிடம் அணு ஆயுதம் உள்ளது. சீனாவின் அண்டை நாடாக உள்ள ரஷ்யாவிடம் அணு ஆயுதம் உள்ளது. ரஷ்யா மற்றும் சீனாவோடு எல்லையை கொண்டுள்ள வடகொரியாவிடமும் அணு ஆயுதம் உள்ளது. இஸ்ரேலிடம் அணு ஆயுதம் உள்ளது. மறுபுறம் பாகிஸ்தானின் அண்டை நாடாக உள்ள ஈரானிடமும் அணு ஆயுதம் இருக்க வாய்ப்புள்ளது.
ஐரோப்பிய கண்டத்தில் கூட 2 நாடுகளிடம் மட்டுமே அணு ஆயுதங்கள் உள்ள நிலையில் ஆசியாவில் 5ற்கும் மேற்பட்ட நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. அதில் 3 அணுசக்தி நாடுகளைத்தான் RIC என்ற கூட்டணியாக மாற வாய்ப்புள்ளதாக உலகம் பயப்படுகிறது. இந்த 3 நாடுகளுமே ஒரு பொதுவான நோக்கத்தை கொண்டுள்ளன. அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் அமைத்து வைத்துள்ள மேற்கத்திய நாடுகள் தலைமை தாங்கக்கூடிய உலக ஒழுங்கை மாற்றி ஒரு பல்துருவ உலகை உருவாக்க வேண்டும் என்பதாகும் அது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்திய கலாச்சாரத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து உலகின் முன் எடுத்து வைக்கிறார். உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் அங்கு இந்திய கலாச்சாரத்தையும் அதன் சிறப்பையும் பற்றி சொல்ல மறப்பதில்லை பிரதமர். அதேபோல் இந்திய கலாச்சாரத்தை பற்றி கூறும்போது தமிழகத்தையும் தமிழையும் சோழர்களையும் பற்றியெல்லாம் சொல்லி பெருமைப்படுவதுண்டு பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர். அவ்வாறு பண்டைய இந்தியாவின் பெருமைகளை எப்போதும் புகழ்ந்து பேசுவதுண்டு அவர். அதேபோல் சீனா சீன கலாச்சாரத்தையும் சீன மொழியையும் பெருமைப்படுத்துவதுண்டு. ரஷ்யா ரஷ்யாவின் கலாச்சாரத்தை பெருமைப்படுத்துவதுண்டு. அதே நேரம் மேற்கத்திய நாடுகள் மேற்கத்திய கலாச்சாரத்தையும் ஆங்கில மொழியையும் உலகம் முழுவதும் ஊக்குவிக்கின்றன. காலனி ஆதிக்க காலத்தில் அதை பிரிட்டன் திறம்பட செய்துள்ளது. அதனால்தான் இந்தியா உட்பட உள்ள நாடுகளில் ஆங்கிலம் இந்த அளவு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. பிரிட்டனின் காலனியாக இருந்திருக்கவில்லை என்பதால் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளில் ஆங்கிலத்தின் ஆதிக்கம் இவ்வளவு இல்லை. எனவே ஒரு மல்டிபோலார் உலகை உருவாக்க வேண்டுமென்ற நோக்கம் இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய 3 நாடுகளுக்கும் ஒரேபோல் இருப்பது ஒரு தனித்தன்மையாகும். அந்த ஒத்துணர்வின் அடிப்படையில் இந்த 3 நாடுகளுக்கும் இடையே ஒரு வலுவான கூட்டணி அமையக்கூடும் என்ற சந்தேகமும் பிரிக்ஸின் வலுவான நகர்வுகளும் அமெரிக்காவை கவலைக்குள்ளாக்கியுள்ளன. RIC உருவாக காரணமும் அமெரிக்காதான் என்று சொல்லலாம். இந்தியா கண்ணடைத்துக் கொண்டு அமெரிக்காவுடன் ஒத்துழைக்கும் என்று அந்நாடு எதிர்பார்த்தது. ஆனால் இந்தியா அந்த அளவு ஒத்துழைக்கவில்லை. அதனால் இந்தியாவை முழுமையாக நம்பவில்லை அமெரிக்கா. அதுபோலவே அமெரிக்கா இந்தியாவிற்கு ஒத்துழைப்பு நல்கும் என்று இந்தியா நம்பியது. அதுபோல் அமெரிக்கா ஒத்துழைக்கவில்லை. எதிர்பார்த்த அளவு முதலீடுகளோ மற்ற விஷயங்களோ வரவில்லை. சீனாவிலிருந்து முழுமையாக வெளியேறி இந்தியாவிற்கு வருவோம் என்பது போல் தொடக்கத்தில் காட்டிக்கொண்டது அமெரிக்கா. ஆனால் அவ்வாறு செய்யவில்லை, செய்ய விரும்பவும் இல்லை. அதற்கும் அப்பால் சீனாவிலிருந்து வெளியேறும் நிறுவனங்களும் வியட்நாம் உட்பட உள்ள மற்ற சிறிய நாடுகளுக்கு செல்கின்றன. ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலத்தில் நல்லவிதமான மாற்றம் தென்பட்டது என்றால் பைடன் ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வரும் முதலீடுகளின் அளவில் குறைவு ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு நாம் எதிர்பார்த்த அளவு முதலீடு நமக்கு கிடைக்காமல் போனபோது பிளான் பியை கையில் எடுப்போம் என்பதை புரிய வைக்கிறது இந்தியா. அமெரிக்கா இந்திய அரசியலில் தலையிட முயன்றதெல்லாம் இதன் காரணமாகத்தான். இந்தியா சீனா இடையேயான எல்லை பிரச்சனையில் சுமூக நிலையை ஏற்படுத்த சீனாவே ஒரு முன்முயற்சியை மேற்கொண்டது. அதில் அதிபர் புட்டினின் தலையீடும் இருந்திருக்க வாய்ப்புள்ளது. அதனால் இந்தியாவும் பேசி பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று ஒப்புக்கொண்டது. அவ்வாறு 3 நாடுகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட தொடங்கியுள்ளது சமீப காலத்தில். அதைக் கண்டு அமெரிக்கா மிக அதிகம் பயப்படுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். RIC ஒரு சாதாரண விஷயம் அல்ல. காரணம், RIC கூட்டணி அமைந்தால் உலகில் 25 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேல் GDP உள்ள ஒரு கூட்டணியாக அமையும் அது.
அதுபோல் மூன்று நாடுகளும் சேரும்போது 2.8 பில்லியன் மக்கள் தொகை உள்ள ஒரு கூட்டணியாக இருக்கும். அது உலக மக்கள் தொகையில் 35% அளவாகும். பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி விஷயத்தில் ஏற்கனவே 30 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேல் உள்ள ஒரு நாடாக இருக்கிறது சீனா. இந்தியாவின் பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி 16 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் உள்ளது. 5 ட்ரில்லியன் அளவை கொண்டுள்ளது ரஷ்யா. மொத்தம் 50 ட்ரில்லியன் அமெரிக்க டாலருக்கு மேல் பர்ச்சேஸ் பவர் பேரிட்டியை கொண்டுள்ளன இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து. அது அமெரிக்காவால் சகித்துக் கொள்ள முடியாத ஒரு அளவாகும். அடுத்து ரஷ்யாவிடம் மட்டும் ஏறத்தாழ 6000 அணு ஆயுத போர்முனைகள் உள்ளன. 400க்கு மேல் சீனாவிடம் இருக்கக்கூடும். இந்தியாவிடம் 200 போர்முனைகள் இருக்க வாய்ப்புள்ளது. அதுபோல் ஹைப்பர்சோனிக் போன்ற முன்னேறிய பாதுகாப்பு தொழில்நுட்பங்களில் முன்னணி நாடாக உள்ளது ரஷ்யா. இந்தியா உலகின் 4வது வலிமையான இராணுவத்தை கொண்டுள்ளது. உலகிலேயே மிக அதிக இராணுவ வீரர்களை கொண்டுள்ள 2வது நாடாக உள்ளது. அதிநவீன தொழில்நுட்பங்களை உருவாக்கியுள்ள நாடுகளில் ஒன்றாகவும் உள்ளது இந்தியா. அக்னி ஏவுகணைகள், பிரம்மோஸ் ஏவுகணை, இந்தியாவின் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள், செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஏவுகணை என்று ஒரு சில நாடுகளிடம் மட்டுமே உள்ள மிகவும் நவீனமான தொழில்நுட்பங்களையும் கொண்டுள்ளது இந்தியா. அது மட்டுமல்லாது இந்தியாவும் ரஷ்யாவும் சீனாவும் வலிமையான விண்வெளி சக்திகளாகவும் உள்ளன. உலகில் மிக பெரும் அளவில் இயற்கை எரிவாயுவும் எண்ணெய் வளமும் உள்ள ஒரு நாடாகும் ரஷ்யா. அதே நேரம் இந்தியாவும் சீனாவும் உலகின் மிகப்பெரிய நுகர்வோராகவும் உள்ளன. அவ்வாறு இந்த மூன்று சக்திகளும் பரஸ்பரம் சார்ந்தும் பரஸ்பரம் ஒத்துழைத்தும் எவருக்கும் வலுவான எதிர்ப்பை கொடுக்க முடிந்த சக்திகளாகும். சீனா அரிய வகை உற்பத்திகள் பலவற்றில் முன்னிலையில் உள்ளது. இந்தியாவும் ரஷ்யாவும் விவசாயத்துறையில் மிகவும் முன்னிலையில் உள்ளன. அதனால் இந்த மூன்று சக்திகளும் பரஸ்பரம் ஒத்துழைத்து சுயசார்பை எட்ட முடிந்த பல விஷயங்கள் உள்ளன. புவிசார் அரசியலிலும் இந்த மூன்று நாடுகளும் மிக முக்கியமான இடங்களை கொண்டுள்ளன. ஆர்டிக் பிராந்தியத்தில் ரஷ்யா நிகரற்ற ஒரு சூப்பர் பவராக உள்ளது. இந்தியா இந்திய பெருங்கடலில் முடிசூடா மன்னனாக விளங்குகிறது. தென்சீன கடலில் ஆதிக்கம் மிகுந்த ஒரு நாடாக உள்ளது சீனா. தென்சீன கடல் முழுவதுமே தம்முடையதென்றே வாதிடுகிறது சீனா. பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் மூலம் உலகம் முழுவதும் ஓரளவுக்கு செல்வாக்கை ஏற்படுத்த முடிந்துள்ளது சீனாவால். அதனால் இந்த மூன்று நாடுகளும் மிக உறுதியான ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி செயல்படுத்தினால் டீடாலரைசேஷன், அதாவது டாலரின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று அஞ்சுகிறது அமெரிக்கா. காரணம், இந்த மூன்று நாடுகளுடன் வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகள் மெல்ல மெல்ல டாலர் பயன்பாட்டை குறைக்க தொடங்குவார்கள். அது நடக்கும்போது அமெரிக்க பொருளாதாரம் தள்ளாடத் தொடங்கும் என்பதில் சந்தேகமில்லை. பிரிக்ஸ் பிளஸ் என்ற பெயரில் பிரிக்ஸ் கூட்டமைப்பின் விரிவாக்கம் நடப்பதால் அந்த கூட்டமைப்பு மேலும் வலுப்பெறும். இந்த மூன்று நாடுகளும் பரஸ்பர நம்பிக்கையோடு வலுவாக இணைந்தால் பாகிஸ்தான், வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகளும் ஒத்துழைக்கும் நிலை ஏற்படும். எனவே RIC சாத்தியமானால் அமெரிக்காவின் மேலாதிக்க நிலையை அது இல்லாமல் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், அமெரிக்காவின் மேலாதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய, அதை விரும்பாத பல நாடுகள் இந்த கூட்டணிக்கு ஆதரவாக மாறும் நிலை ஏற்படும். மத்திய கிழக்கு நாடுகள் அமெரிக்காவிடமிருந்து விலகி இந்த மூன்று சக்திகளின் கூட்டணியோடு நிற்கவே செய்வார்கள்.
ராஜதந்திர தளத்தில் இந்தியாவிற்குள்ள செல்வாக்கும் உலக நாடுகளுடன் இந்தியாவிற்குள்ள சிறந்த நட்பும் அதிகப்படியான நாடுகள் இந்த கூட்டணியோடு சேர்ந்து நிற்க வழிவகுக்கும். வர்த்தகத்தில் சீனாவிற்குள்ள ஆதிக்கம் பல நாடுகளை இந்த கூட்டணியோடு நிற்க வழி செய்யும். ஆயுத வர்த்தகம் உட்பட உள்ள விஷயங்களில் ரஷ்யாவின் செல்வாக்கு பல நாடுகள் RICயுடன் நிற்க காரணமாக அமையும். அவ்வாறு அமெரிக்காவின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய எதிரணியாக RIC மாறக்கூடும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அமெரிக்கா RICயை கண்டு பயப்படுகிறது. வரும் காலத்தில் விண்வெளித்துறையில் RIC அமெரிக்காவையும் மீறி பெரும் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ளது. ரஷ்யாவிடம் மிகவும் சிக்கலான பல தொழில்நுட்பங்களும் உள்ளன. இந்தியாவிடம் மிக குறைந்த செலவில் விண்வெளி திட்டங்களை செயல்படுத்தும் திறனும் தொழில்நுட்பங்களும் உள்ளன. சீனாவிடம் ஏராளமான பணமும் தொழில்நுட்பங்களும் உள்ளன. அதனால் விண்வெளி நிலையம், சந்திரனில் ஒரு தளம் போன்ற விஷயங்களில் எல்லாம் மூன்று நாடுகளும் ஒத்துழைத்து செயல்பட்டால் மிக பெரும் சாதனைகளை நிகழ்த்த முடியும். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுவிடக் கூடாது என்றுதான் அமெரிக்கா நினைக்கிறது. ஆனால் அமெரிக்காவின் பல நிலைப்பாடுகளும் இந்திய நலனுக்கு எதிரானதாக உள்ளன. இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாற வேண்டும், இந்த உலகை நல்வழியில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் அமெரிக்கா அந்நாடு சொல்வதை கேட்டு நடக்கும் ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அதனால் இந்தியா பிளான் பி, சி என்று அடுத்தடுத்த கட்டங்களை பற்றி சிந்திக்கத்தான் செய்யும். அமெரிக்காவின் விருப்பத்திற்கேற்ப இந்தியா நடக்கவில்லை. அதற்காக இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்கும் தமது பாணியை அமெரிக்கா கையில் எடுத்தால் அதற்கு மாற்று அணிகளை வலுவாக உருவாக்க முற்படுகிறது இந்தியா. ரஷ்யா சீனாவுடன் சேர்ந்து கொள்வோம் என்பது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதும் பிரிக்ஸில் அதிக ஆர்வம் செலுத்துவதுமெல்லாம் அமெரிக்காவிற்கு கவலையை ஏற்படுத்துகின்றன. உடன்பிறப்புகள் எனும் அளவுக்கு வலுவான உறவாக மாறாவிட்டாலும் ஓரளவு புரிதலுடன் RIC கூட்டணி உருவானால் அது நிச்சயம் உலகில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும்.